டோல்கேட்டில் நிறுத்தப்பட்ட லாரி கடத்தப்பட்ட நிலையில் லாரியை சேஸ் செய்த போலீசார் அதில் தொங்கியபடி சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளது. திரைப்பட பாணியில் பல்வேறு இடங்களில் தப்பிய நபர் கடைசியாக பிடிபட்டுள்ளார். இது தொடர்பான காட்சிகள் வெளியாகியுள்ளன. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே உள்ள கல்குவாரியில் இருந்து ஜல்லிக்கற்களை ஏற்றிச் சென்ற லாரி ஒன்று சென்னை குன்றத்தூரை நோக்கி புறப்பட்டுள்ளது. இதற்கிடையே பரனூர் சுங்கச்சாவடியில் நின்றபோது ஃபாஸ்ட்ராக் கணக்கில் பணம் இல்லாததால் லாரியை ஓரம் கட்டிய ஓட்டுநர் கமலக்கண்ணன் ஃபாஸ்ட்ராக் ரீசார்ஜ் செய்வதற்காக கீழே இறங்கியுள்ளார். அப்போது அங்கிருந்த நபர் ஒருவர் லாரியை எடுத்துக்கொண்டு வேகமாக புறப்பட்டுள்ளார். இதனால் பதறிப்போன லாரி ஓட்டுநர் போலீசாரிடம் கூறிய நிலையில் அங்கிருந்த போலீசார் உடனடியாக தாம்பரம் மாநகர போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். மகேந்திரா சிட்டி அருகே இருந்த தாம்பரம் மாநகர போலீசார் லாரியை மடக்கி பிடிக்க முயன்றுள்ளனர். ஆனால் லாரியை திருடியவர் அங்கு நிற்காமல் வேகமாக சென்ற நிலையில் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே உள்ள திருத்தேரி பகுதியில் பணியில் இருந்த போலீசாரிடம் சிக்கியுள்ளார். அப்போது லாரி நிறுத்துவது போல் நிறுத்தி மீண்டும் எடுத்துள்ளார். இதனிடையில் அங்கு பணியில் இருந்த போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் லாரி மீது ஏற முயன்றுள்ளார். லாரி உடனடியாக புறப்பட்டதால் தொங்கியபடியே சென்ற Balamurugan Maraimalai Nagar Ford car company வரை சென்ற நிலையில் சிறிது வேகம் குறைந்ததும் லாரியில் இருந்து கீழே குதித்துள்ளார். இதனையடுத்து மறைமலை நகர் பகுதியில் பணியில் இருந்த போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மற்றொரு லாரி மூலமாக அந்த லாரியை மடக்க முயன்றுள்ளனர். அவர்களிடமிருந்து தப்ப லாரியை திருப்பிய போது சாலையின் தடுப்பு சுவர் மீது மோதி நின்றுள்ளது. அப்போது லாரியை கடத்தி வந்த நபரை பிடித்த போலீசார் அவரது பின்னணி குறித்தும் எதற்காக லாரியை கடத்தினார் என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே லாரி கடத்தலில் ஈடுபட்ட நபரை பிடிக்க போலீசார் தொங்கிச் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன.